என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இறங்கி வந்தார். அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்ததின் நோக்கமே என்ன? மனுக்குலத்தின் பாவத்தை நீக்கும் இரட்சகராய் அவர் வந்தபடியினாலே இயேசு இரட்சகர், சேவியர். என்னுடைய உங்களுடைய அக்கிரமங்களை அவர் ஏற்றுக்கொண்டு பாவத்தின் தண்டனையை அவர் வாங்கினார். அவர் அடிக்கப்பட்டார். அவர் மேல் விழுந்த அடி என்னை மீட்கும்படிக்கு ஏதுவாய் மாறிற்று. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். இயேசுவின் மேல விழுந்த ஒவ்வொரு அடியும் எனக்கு தேவன் பாராட்டின இரக்கம், என் மேல் விழும் ஆக்கினை, எனக்கு வர வேண்டிய தண்டனை அவர் அடிக்கப்பட்டதினாலே நான் மீட்கப்பட்டேன். நான் மீட்கப்பட்டது மட்டும் இல்ல, அவர் அடிக்கப்பட்டதினால் கர்த்தர் என்னையும் உங்களையும் ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றினார். இன்று நாம் ஆராதிக்க காரணம் அன்று அவர் அடிக்கப்பட்டது. ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் இதை மறந்து விடவே கூடாது. இன்னைக்கு நான் ஆராதிக்க காரணம் அன்று என் ஆண்டவர் அடிக்கப்பட்டது. இந்த நன்றியோடு, ஆமென், இந்த பக்தியோடு கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தருக்கென்று வாழ்வோம். கர்த்தர் உங்களை